அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ்குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் கொடுங்கோன்மை. குறள்: வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. குறள் எண் 552. குறளின் விளக்கம்: ஆட்சிக்கோல் ஏந்தி இருப்பவர்கள் தமது குடிமக்களிடம் அதிகாரத்தை பயன்படுத்தி பணத்தை பறிப்பது ஒரு வேல் ஏந்திய கொள்ளைக்காரன் மக்களிடம் மிரட்டி பணத்தை பறிப்பது போன்றாகும் என்கிறார் வள்ளுவர். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நிறைய ஆட்சியாளர்கள், ஆட்சிக்கோல் ஏந்தி இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மக்களிடம் மிரட்டி பணத்தை வாங்குவது எப்படி இருக்குன்னா, அந்த இரவுல யாருக்கும் தெரியாம வேலேந்திய கொள்ளைக்காரன் பதுங்கி இருந்து மக்களிடம் பணத்தை ஆயுதத்தை காட்டி மிரட்டி பணத்தை பறிப்பது போன்றாகும் என்கிறார். இப்ப நிறைய சமீபத்துல நிறைய நாட்டுல நாம் பார்த்திருப்போம், அந்த அதிகாரத்துல ஆட்சியாளர்கள் அதிபர்கள்லாம் பார்த்திருப்பான். அதை வந்து அவங்களோட ஆட்சி வந்து ரொம்ப கொடுமையா அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களிடம் அவங்களால வரியை செலுத்த முடியலனா கூட கண்டிப்பா செலுத்தி ஆகணும்னு சொல்லி கொடுமை பண்ணி அந்த வரியை வசூலிச்சவங்க பாத்தீங்கன்னா கடைசியில அந்த எவ்வளவு செல்வந்தம் வந்து பணத்தை புரட்டி வச்சிருந்தாலையும் அவங்க உயிருக்கு பயந்து நாட்டு விட்டு நாடு ஓடி இருப்பாங்க. மக்கள் அவங்கள துரத்தி அந்த நாடு விட்டு நாடே அமைச்சிருப்பாங்க. சமீபத்துல ஒரு நாட்டுல கூட நாம பார்த்திருப்போம். அத்தகைய ஆட்சி கண்டிப்பா இருக்கக்கூடாதுங்க. ஒரு ஆட்சியாளர்னா நல்ல ஒரு ஆட்சி, நீதி ஆட்சியா வரணும். அறவழியில மக்களுக்கு பயனுள்ள ஆட்சியா இருக்க வேண்டுமே தவிர கொடுங்கோன்மை அதிகாரத்தை அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த கொடுமையான ஆட்சியா இருக்கக்கூடாது. அந்த வசூலிச்சு பணத்தை முறையா யாருக்கிட்ட எப்படி பணத்தை வசூலிக்கணும், யாருக்கிட்ட அவங்க இல்லாதவங்க கிட்டயும் அதுக்கு தகுந்த மாதிரி பணத்தை மக்கள் வாங்கி அரசு வந்து வாங்கிக்கணும். அதே மாதிரி உயர்ந்தவங்க கிட்ட என்ன வசூலிக்கணுமோ அது வாங்கிக்கணும், குறைஞ்சவங்க கிட்ட வாங்கிக்கணும். எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அதை வசூலிச்சிங்கன்னா கண்டிப்பா அந்த ஆட்சி நிலையா இருக்காதுங்க. கண்டிப்பா அந்த ஆட்சி சீக்கிரம் போயிடும். அது எங்களை எந்த அதிகாரத்தில் இருந்தாலையும், ஆட்சியாளராக இருந்தாலையும், எந்த பதவியில் இருந்தாலும் அந்த பதவியில் இருப்பவங்க நல்லா பண்பாளராக இருக்கணும், நல்ல சான்றோளராக இருக்கணும். அறவழியை பின்பற்றி இருந்தா மட்டும்தான் நிலைச்சு இருப்பாங்க, நாட்டில் நல்லதும் நடக்கும். அப்படி அதிகாரத்தை பயன்படுத்தி மிரட்டி அது குறுக்கு வழியில பண்ணிட்டாங்கன்னா அது குறுக்கு வழியிலே போயிடுவாங்களே தவிர நல்வழிக்கு வரமாட்டாங்க. இந்த நாடு விட்டு நாடு தள்ளி போயிடுறது, உயிருக்கு பயந்து வெளியில போற மாதிரி தான் நடக்கும். அழகா அந்த காலத்திலே ஆட்சி எப்படி நடத்தணும்னு சொல்லிட்டு வள்ளுவர் பாருங்க அழகா சொல்லியிருக்காரு. மீண்டும் திருக்குறள்: வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.